காவியம் பாடவா காதலே.
கோமரியலா, ஏ கோமரியலா, வீட்டை விட்டு வெளிய போயிட்டா போதும். எங்க போனியே ஏது போனியே ஒரு விசாரணை கிடையாது. கிழவி அந்தால ஒளிஞ்சு போயிட்டா இனிதான் நிம்மதியா இருக்கலாம்னு இருக்க வேண்டியது. ஏய் கோமரியலா,
ஏத்தே வந்துட்டியல தேய்?
ஏன் கோமரி வராம இருந்தாலும் ஆஸ்பத்திரியிலேயே படுத்துருவேன்னு நினைச்சியோ?
அப்படிலாம் இல்ல தேய், நான் தானே உங்களுக்கு முதல்ல போன் போட்டு பேசினேன்.
ஆமா, நீ எதுக்கு போட்ட? உன் புருஷன் எங்கன்னு கேக்குறதுக்கு போட்டா. அவன் வந்தா கால் அமுக்கி விடுவான்னு தேடுனா. என்னையவா தேடுறிய நீங்களுமே? கிழவி அந்தால வீட்டை விட்டு ஒளிஞ்சு போயிட்டா நிம்மதியா இருக்கும்னு நினைக்க வேண்டியது. ஆமா, காலையில இருந்து வீட்டுல ஒழுங்கா வேலையை பாத்தியலா இல்ல ரூம் ரூமா படுத்து உறங்குனீங்களா? சமைச்சியா கோமரி?
ஆ சமைச்சிட்டேன் தேய். காலையில எங்களுக்கு மட்டும் செஞ்சேன். இப்ப மதியத்துக்கு எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சு வச்சிருக்கேன் தேய். சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா, சாப்பிடுறீங்களா?
பரவாயில்லையே, நான் சொல்லாம இதையாவது செஞ்சு வச்சிருக்கீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமா, பால் கறந்தாச்சா?
ஆமா தேய், ஆனந்த் காலையில கறந்துட்டாரு.
அதானே, நீங்களும் எல்லாம் கலெக்டர் வீட்ல இருந்து வந்தவிய, நீங்களும் செய்ய மாட்டீங்களே, என் மகனுவ தான் செய்யணும்.
இல்ல தேய், நான் காலையில வீட்டுல வேலை பார்த்துட்டு கிடந்தேனா, ஆனந்த் தான் தூங்கி முடிச்ச உடனே கறந்தாரு.
நான் ஒருத்தி மட்டும் இந்த வீட்ல இல்லனா நல்லா என் மகனோட போட்டு வேலை வாங்குவேன்னு தெரிஞ்சுட்டு, நான் இருக்கிறதுனால தான் கொஞ்சமாவது பயந்துட்டு நீங்களும் வேலை செய்றீங்க. இந்த குமரி என்னடானா போன் போட்டு என் பிள்ளைய அனுப்பி விடு, கால் அமுக்கி விடணுங்க. நீ என்னடானா என் மகனை பால் கறக்க முடியா? நல்ல வேலை வாங்குங்கடி. நாங்க பிள்ளைகளை பெற்று தங்கமே வைரமேன்னு கொஞ்சம் உங்க கிட்ட கொடுத்துருக்கோம். நீங்க அவனுவள வேலைக்கார மாதிரி நடத்துங்க.
எத்தே, ஆனந்த் எப்பவுமே பால் கறக்க தான் செய்வாரு.
நான் இருந்தா எப்படி கறக்க விடுவேன்? தோட்டத்துல வேலை இருக்குமே, அங்க போப்பான்னு சொல்லி அனுப்பி விடுவேன். இன்னைக்கு உங்க மாமாவும் வீட்டுல இல்ல, மாணிக்கமும் இல்ல. அவனை நேரத்தோட எழுந்து தோட்டத்துக்கு போக சொல்ல வேண்டியதானே? பாலை கறந்து வச்சிட்டு தான் பிறகுதான் தோட்டத்துக்கு அனுப்பி விட்டுருக்கேன். என்ன ஆமா, அவனுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தீங்களா இல்ல வர வச்சு கொடுத்தீங்களா?
எத்தை வந்துதான் சாப்பிட்டுட்டு போனாரு.
சுத்தம் தோட்டத்தை அப்படியே விட்டுட்டு வந்தான் போல இருக்கு.
எத்தை அங்க வேலை செய்யற ஆட்களை பாத்துக்கிட்டு சொல்லிட்டு வந்தேன்னு சொன்னாரு.
அதான் நினைச்சுக்கிட்டே தான் வந்தேன். நீங்களும் இருந்தா இந்த மாதிரி தான் நடத்துவீன்னு எனக்கு தெரியும். சமைச்சிட்டேன்னு மட்டும் விளம்பரம் பண்ணிட்டு இருந்தா பத்தாது, கொஞ்சமாவது பொறுப்போட இருக்கணும். உங்க மாமா ஒத்தையில தோட்டத்தை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நான் தானே ரெண்டு வேளையும் சாப்பாடு சுமந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். ரெண்டு குமரியால குத்துக்கல் மாதிரி வீட்டுல இருந்து பாத்திருக்கீல்ல, இப்ப ஆனந்த் மட்டும் தானே தோட்டத்துல இருக்கா, அவனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு தோணாதோ?
ஏத்தே, நான் போயாச்சுன்னா ஆதியும் சேர்த்து தூக்கிட்டு போகணும்ல. குழந்தை வேற மாசமா இருக்கா, அவளையும் தனியா அனுப்ப முடியாது. அதனாலதான் அவரை வந்து சாப்பாடு சாப்பிட்டு போயிருங்கன்னு சொன்னேன் தேய்.
ஆமா, நீ ஒரு காரணத்தை புடிச்சுக்கிட்டே தொங்கு. ஏன் உன் மவனை அவ கையில கொடுத்து பாத்துக்கிட சொல்லிட்டு போயிட்டு வர முடியாதோ? போயிட்டு வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? அதுக்குள்ள உன் மவன் பறந்துருவானோ? ரொம்பதான் நடிப்பா இருக்கு.
ஏத்தே, வந்ததுல இருந்து கொதிச்சு கொந்தளிக்கிறீங்களா, பிரியங்காக்கு என்னாச்சு? நான் போன் போட்டு கேட்கும் போது ஒழுங்கான பதில் சொல்ல மாட்டேன்ட்டிய. இப்பயே சொல்லுங்க தே, அவளுக்கு என்னாச்சு? இருக்காளா போயிட்டாளா?
வாய கழுவு கோமரி, என்ன பேச்சு பேசியா? அந்த பிள்ளை நல்லபடியா வாழ்றது உனக்கு பிடிக்கலையோ? இருக்கானா போயிட்டாளான்னா என்ன அர்த்தம்?
இல்லத்தே, வீட்டுக்கு போயிட்டாளா ஆஸ்பத்திரியில இருக்காளான்னு கேட்டேன் தேய். நீங்க தப்பா புரிஞ்சிட்டீங்களோ?
ஆமா, நீ ரொம்ப கரெக்டா கேட்டா நான் தான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட ஆசை என்னன்னு எனக்கு தெரியுமே.
சரி தே, பிரியங்காவுக்கு என்னாச்சு?
பிரியங்காக்கு ஆனந்த் இருக்கட்டும், செல்லம்மாக்கு என்னாச்சுன்னு தெரியுமா?
ஐயோ, அவியலுக்கு என்னாச்சு?
இந்த வீட்டை விட்டுதான் சோறு தண்ணியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு துரத்தி விட்டீல்ல.
அதனால போயிட்டாவளோ?
இதுக்கு என்ன அர்த்தம் கோமரி?
அது வந்து தே, சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டாவளோன்னு கேட்டேன் தேய்.
உங்களோட ஆசை எல்லாம் ஒரேடியா போறதுலதான் இருக்குன்னு எனக்கு தெரியும். பாவம் அந்த செல்லம்மா சோறு தண்ணி இல்லாம கோயில்ல போய் படுத்திருக்கா, அதனால மயங்கி கிடந்திருக்கா.
எதுக்கு அங்க போய் படுக்கணும்? வீட்டுக்குள்ள இடம் இல்லையாமா? சித்தப்பா தான் ஊருக்கு போயிட்டாவளா, வீடு காலியா தானே நடக்கும், அங்க போய் படுக்க வேண்டியதானே?
என் தம்பிக்கு செல்லம்மாக்கு சின்ன பிரச்சனை, அதனாலதான் இங்க வந்தா. வந்தவளதான் இருக்க விடாம துரத்தி விட்டுட்டியலே.
ஏத்தே, என்கிட்ட சித்தப்பா ஊருக்கு போயிருக்காங்கன்னு தானே சொன்னீங்க. இப்ப மட்டும் மாத்தி மாத்தி பேசுறீ பாருங்க. வர வர உங்க பேச்சே சரியில்ல தே, செல்லமா சுத்தி பேசுற மாதிரியே இருக்கு.
ஆமா, உங்களோட பேச்சு மட்டும் ரொம்ப சரியா இருக்கு. அப்படி இப்படி ஏதாவது ஒண்ணு சொன்னாதான் வீட்டுக்குள்ள இருக்க முடிவியேன்னு சொன்னேன். அப்பயும் இருக்க விட்டியல, அவளை துரத்தி விட்டுட்டியே.
நீங்க உண்மையை சொல்லியிருக்கணும் தே, நீங்களும் அவங்கள மாதிரி பொய் சொல்லிருக்க கூடாது.
உண்மையை சொல்லியிருந்தா என் தம்பிக்கு பான் போட்டு அவளை சொல்லி கொடுத்திருப்பியே. உங்களோட பத்தி எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
ஏத்தே, என்னையும் சேர்த்து சேர்த்து பேசாதுங்க.
ஆமா, நீ மட்டும் என்ன அவளை இருன்னா சொன்ன? போய் ஒளியிட்டம் தானே நினைச்ச கோமரி.
ஏத்தே, செல்லம்மா சித்தியோ ராசாத்தி சித்தியோ எங்களுக்கு பண்ண துரோகம் உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சாலுமே நீங்க அவியலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. அவிய பண்ணதுக்கெல்லாம் அவியல போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்கணும். நாங்க அங்க போய் தான் அவியல மன்னிச்சு மன்னிச்சு விட்டுருக்கோம். இப்பயும் மன்னிச்சு தான் விட்டுக்கிட்டு இருக்கோம்.
தெரியும் தெரியும், அவளும் என்ன பண்ணாலும்னு எனக்கு தெரியும். நீங்களும் ஏன் இப்படி கோவப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏத்தே, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா இப்படி பேசிட்டு இருக்கிய?
அதுக்காக குடும்பத்துக்குள்ள கம்பி ஆர்வாணியம் தூக்கிட்டே நிக்க முடியும்? போர்த்து போனாதான் குடும்பம் குடும்பமா இருக்கும். உங்களோட மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு இருந்தா ஒரு நாள் குடும்பத்துக்குள்ள சேர்ந்துக்கிட முடியாது. அவளு என்ன வேற ஆட்களா? ஒண்ணு என் புருஷனோட தங்கச்சி, என்ன ஒருத்தி என் தம்பி பொண்டாட்டி. ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு ஓயாம போலீஸ்ல கொண்டு போய் தள்ளுனாச்சுன்னா நிம்மதியே இருக்காது. பார்க்கவியலோ குடும்பத்துக்காரவியலே கொண்டு போய் ஜெயில வச்சவியேன்னு சொல்லுவாவே. என்ன தப்பு செஞ்சாலும் அனுசரிச்சு பொறுத்து போகணும்.
எத்தை, அதுக்கு என் வயித்துல இருக்க பிள்ளைய கொல்லணும்னு நினைப்பா நான் பொறுத்துட்டு இருக்க முடியுமா?
அது ஒண்ணு இல்ல, நான் கேட்டேன் எதுக்கு இப்படி செஞ்சான்னு. அதே ஆனந்த மவளுக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நீ அவனும் கல்யாணம் முடிச்சிட்டு வந்துட்டியல்ல, அந்த கோபத்துலதான் அப்படி செஞ்சேன்னு சொல்லியா. உன்னை வாழ விட்டுற கூடாதுன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கா. ஆனா இப்ப ராசாத்தி திருந்திட்டா. என்கிட்டயே மன்னிப்பு கேட்டானா பாரு.
எத்தை, மன்னிப்பு கேட்டாச்சுன்னா போதுமா? அவில நாங்களும் மன்னிச்சிடணுமா? எங்க அம்மா என்னெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா அவிய?
சொன்ன அதையும் ராசாத்தி சொன்ன. கோயில்ல வச்சு கூட ஏதோ பேசி விட்டாவலாமே, அதுக்கு செல்லமாவும் ராசாத்தி சேர்ந்தே மன்னிப்பு கேட்டாவே.
உங்ககிட்ட கேட்டா மட்டும் போதுமா? இங்க பாருங்க தேய், நாங்க ஒரு நாள் அவியல மட்டும் மன்னிக்கவே மாட்டோம், இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கவும் மாட்டோம்.
இங்க பாரு கோமரி, இப்படியே பழசையே நினைச்சுக்கிட்டு இருந்தா ஒரு நாள் குடும்பம் ஒண்ணு சேராது. ஆள் ஆளுக்கு அருவாளையும் கம்பையும் தூக்கிட்டு வெட்டிக்கிட்டு தான் தெரியணும். இன்னைக்கு அப்படிதான் ராசாத்தியை வெட்டுறதுக்கு மீனாவோட அண்ணன் வந்து நிக்காரு. அந்த மாதிரி நீங்களும் ஒரு அருவாளை தூக்கிட்டு போங்க அவங்கள வெட்டுறதுக்கு. வெட்டிட்டனால ஜெயில போய் உட்காருங்க. குடும்பம் குடும்பமா இருந்துரும். தப்பு பண்றது மனுஷ இயல்புதான், அத மன்னிக்கிறது தான் பெரிய மனுஷத்தனம்.
இது ஒண்ணும் மன்னிக்கிற தப்பு இல்ல தேய். நாங்க அவியல மன்னிக்கிறதுக்கு பெரிய ஆட்களும் கிடையாது. அவியதான் பெரிய ஆட்கள், நாங்க சின்ன பிள்ளைகள் தான். எங்களுக்கு இவ்வளவு பெரிய கொடுமை பண்ணியிருக்கும் போது அவியெல்லாம் மன்னிக்கவே முடியாது. ஒரு காலமா நாங்க அவியல இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டோம்.
சரிடி போங்க, அருவாளை தூக்கிட்டு போய் வாசல்ல நில்லுங்க. ஒருத்தரும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு. குடும்பமே இல்லாம அந்த ஆளு அருவிதான் போவிய. உங்க அம்மா இருக்காவல்ல அந்த மாதிரி.
சும்மா இப்படிலாம் சாப விடாங்க தேய். எங்க அம்மா எல்லாத்துலயும் இழுத்துருவே உடனே. எங்க அம்மா என்ன தப்பு பண்ணா அந்த வீட்டுல வந்து எனக்கா சோறு தந்துட்டு போறேன்? உடனே எதுக்கட்டாலும் உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா.
வேற உங்க அம்மா அப்படித்தானே இருக்காவே. என்ன சொந்தமா வேணான்னு எல்லாரும் கூடயும் சண்டை போட்டுட்டு தானே திரியாவே. அந்த மாதிரிதான் நீங்களும் இருக்கீங்க. அதுக்குதான் உதாரணத்துக்கு சொல்லி இருக்கு.
இங்க பாருங்க தேய், எங்களுக்கும் சொந்தம் இருக்கு.
யார் அந்த கிழக்காம்பட்டிக்காரவிய தானே இப்பதான் வந்திருக்காவ. அவிய கிட்ட உங்க அம்மா சண்டை தானே போட்டு வச்சிருக்காவ இத்தனை வருஷமா.
அது ஏதோ புரிஞ்சுக்கிடாம நடந்த பிரச்சனை, இப்ப நல்லா சேர்ந்து தானே இருக்காவே.
அதேதான் சொல்லியே. இப்ப நீ புரிஞ்சுக்கிடாம அவ்வளவு சண்டைக்கு போறல்ல, நாளைக்கு குடும்பம்னு உங்களுக்கு யார் வந்து போய் இருப்பா? யாரும் இல்லாம இப்படி ஒத்தையிலேயே தான் இருக்க வேண்டி இருக்கும். அதுக்குதான் சொல்லியே ஒழுங்கா மன்னிச்சிட்டு குடும்பமா இருக்க பாருங்க. எங்களுக்கு பிறகு நீங்களும் தான் சேர்ந்து இருக்கணும். சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா யாரும் வரமாட்டாங்க, அப்புறம் ஒத்தையிலேயே தான் இருக்க வேண்டி இருக்கும். வேற உன் பிள்ளைக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு தூரத்து சொந்தம் ஒண்ணு விட்ட சொந்தம்னு எப்பயாவது ஒருத்தர் வராரு பத்தியா, அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து எங்கேயாவது இருந்து தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர வேண்டியிருக்கும். ஒழுங்கா இருக்க சொந்தத்து வேலை மன்னிச்சு காப்பாத்திக்கிறதுக்கு பாருங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி சொந்தம் எங்களுக்கு தேவையே கிடையாது. என்னைக்குனாலும் வேணாதான் இது. சொந்தம் இல்லாம இருக்கதே இதுக்கு நல்லது.
ஒரு நாள் இந்த கோமரி திருந்திக்கிடவே மாட்டா. அம்மா மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே கோவம் வந்துரும். என்ன கோமரி, நீ நின்னு முழிச்சிட்டு இருக்கிய என்ன? நீ அவள மாதிரி தான் இருக்க போறியோ?
ஏத்தே என் புருஷனுங்க.
ஆமா, இத மட்டும் நல்லா விவரமா கேளு. இவ்வளவு நேரம் நான் பேசுனதெல்லாம் உன் காதுலயே விழுந்திருக்காதே. உன் புருஷன் ஆஸ்பத்திரியில தான் இருக்கான். வார்வா வார்வா, அங்கேயே இருந்துட மாட்டான்.
ஆ சரி தேய்.
ரெண்டு பேரும் ஒரு நாள் திருந்திக்கிட மாட்டாளுவே. அவளு கூட செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து திருந்திட்டாளுவே. இவள திருந்துறதுக்கு வழியே இல்ல, வாய்ப்பும் இல்ல. தான் பிடிச்ச முயலுக்கு தான் மூணு காலுன்னு பிடிச்சுக்கிட்டு நிக்காளுவே.
முதல்ல நீங்க திருந்துங்க தே, அதுக்கப்புறம் நாங்க திருந்துறோம்.
ராசாத்தி அக்கா, வா செல்லம்மா. உனக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான்னு சொன்னாவ மைனி. என்னாச்சு செல்லம்மா? அது ஒண்ணும் இல்லக்கா, பசி மயக்கம் தான். இப்ப எல்லாம் சரியாயிட்டுக்கா, டாக்டர் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டாவ. அதான் நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்க்கா. அதுக்கு முன்னாடி பிரியங்காக்கா அடிபட்டுருச்சாம்ல, தான் வந்து பாத்துட்டு போலாமேன்னு வந்தோம். எப்படிக்கா இப்படி ஆச்சு? செல்லம்மா, அவனுவ பிள்ளைய அடிச்சு போட்டு போயிட்டானுவ செல்லம்மா. எதுக்குதாக்கா நான் முதல்லயே வேண்டாம் இதெல்லாம் சொன்னேன். நீங்க தான் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்னுட்டிய. அப்பயே என் பேச்சு கேட்டிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா? நீ எவ்வளவோ சொன்ன செல்லம்மா, ஆனா நான் தான் எதுவுமே யோசிக்காம இப்படி செஞ்சுட்டேன். எனக்கு என் வாழ்க்கைக்கு எடுத்தால அந்த மீனா, அவளை ஏதாவது செஞ்சே ஆகணும்னு தோண ஆரம்பிச்சிட்டு செல்லம்மா. அதனாலதான் நான் இந்த மாதிரி யோசிச்சிட்டேன். என் பிள்ளைக்கு இப்படி ஆன உடனே தான் ரொம்ப கஷ்டமா போச்சு செல்லம்மா. இனி இந்த மாதிரிலாம் யோசிக்காதுங்கக்கா, பிள்ளைய நல்லா பாத்துக்கங்க. ம் சரி செல்லம்மா.
மைனி, பிள்ளைய நல்லா பாத்துக்கங்க.
ஆ சரி தம்பி. பிரியங்கா, இப்ப உடம்பு பரவாயில்லையம்மா? வலி என்ன இருக்கதான் செய்து சித்தி, ஆனா இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. சரிம்மா, ரெஸ்ட் எடுமா. முடிஞ்சா நாளைக்கு வந்து பாக்குறேன்னு. ராசாத்தி அக்கா, பிள்ளைய பாத்துக்கங்கக்கா. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்க்கா, முடிஞ்சா நாளைக்கு வாரேன். ஆ சரி செல்லம்மா.